தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, சும்மா செவுளே கொடுக்குற மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ஓ!
சும்மா தீ குடு அந்த மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காரு.
ம்.
என்னைக்குமே மக்களுடைய முதல்வன் நான் தாண்டா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு.
சரி.
அவர் மக்களுடைய முதல்வன் அப்படின்ற எல்லாருமே தெரியும். ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லை என்றாலும் கூட அவர் மக்களுக்கானவர் அப்படின்றது தெரியும். ஸோ அதை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த சம்பவம் என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அது கூட சேர்த்து ஒரு சில அரசியல் நிலவரங்கள் எல்லாமே சேர்த்து பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், முனைவர் திருமா அவர்கள் வந்து செவுள் அடிச்ச மாதிரி ஒரு சம்பவம் செஞ்சாருன்னீங்கல்ல, அது என்ன சம்பவம்?
சொல்லுங்க தோழர். ம்
அதை தெளிவா சொல்லுங்க.
அதாவது அது நம்ம மதுரைக்காரங்களுடைய பாஷை வந்து அப்படிதான் வரும். இந்த மாதிரி வந்து பண்ணாங்க, குத்துனாங்க, வெட்டினாங்க, இந்த மாதிரி தான் வார்த்தை வரும்.
ஆமா.
ஸோ அந்த ஒரு ஸ்லாங்கில் சொன்னேன். ஆக்சுவலாக வந்து thirumavalavan வந்து என்ன விதமான சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்த 4 சவத்தில் உட்காந்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமாவளவன் மேலே வந்து எந்த அளவுக்கு அவதூறு பரப்பணுமோ அந்த அளவுக்கு அவதூறு பரப்புவாங்க.
ம். ஆமா.
களத்துக்கு போக மாட்டாங்க, போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க, மக்களை சந்திக்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, என்னப்பா குறை அப்படின்ற மாதிரி அந்த கதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்துச்சுன்னா களத்தில் இறங்கி நல்லா தொண்டை தண்ணி வத்த முழக்கங்கள் இட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க தோழர். ஆனால் 4 சவத்தில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது யூடியூப் சேனல்காரன்ட்ட போய் காசை வாங்கிட்டு உட்காந்து பேட்டி மட்டும் கொடுப்பாங்க. அந்த பேட்டியில thirumavalavan எந்த அளவுக்கு இழிவாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு இழிவாக பேசுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இழிவாக பேசி அவதூறு பரப்புறாங்க தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி அவதூறு பரப்புனவைகளை தான் தன்னுடைய களப்பணியின் மூலமாக, தன்னுடைய மக்கள் பணியின் மூலமாக சும்மா செவுள்ளே கொடுத்திருக்காரு திருமானே அவர்கள். ஸோ அவங்களுடைய அவதூறுகள் எல்லாத்தையுமே திருமானே வந்து சும்மா சுக்கு நூறாக வந்து உடைச்சிருக்கிறாரு.
சரி. ம்.
சரி, எந்த மக்கள் பணியும் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்றத நான் சொல்லிடுறேன்.
ம்.
உங்களெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆ.
தூத்துக்குடியில் அந்த மாணவனை வந்து வெட்டின சம்பவம் இருக்கு இல்லையா? அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் தேவேந்திர ராஜ இன்னைக்கு திருமானை வந்து ஸ்பாட்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அந்த தாயை சந்திச்சு வேதனையை வந்து அவங்களுடைய வழிகளை வந்து இவர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு அதோடு மட்டும் இல்லாம திருமானை வந்து ஆளுங்கட்சி கிடையாது.
ம்.
திருமானை வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார வலிமை வாய்ந்த கட்சி நடத்திருக்கல.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 2.5 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணத் தொகையாக அந்த தாய்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் தான் இன்னைக்கு தூத்துக்குடி நடந்திருக்குது.
ம்.
அந்த தாய் ரொம்பவே அப்படியே வேதனைப்பட்டு அழுத காட்சிகள்லாம் சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிஞ்சுச்சு.
பார்த்தோம். ஆமா. விஷயம் என்னன்னா, இன்னைக்கு திமுக கட்சியில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, நிறையா பாதிப்புகள்லாம் வருது.
ம் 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 ம்.
ஆனால் யாருமே நிதி கொடுத்தாங்கன்ற வரலாறு கிடையாது.
கிடையாது. ஆமா. ம்.
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சி சாராத ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கின்ற பட்சத்தில் பாதிக்கப்பட்டால் சிறுத்தைகள் நிதி திரட்டி அவர்களுக்கு நிதி 90ல இருந்து இன்னும் கொடுத்துட்டு இருக்காரு.
ம். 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 அதாவது பாதிப்புக்கு உள்ளானவன் வந்து அதிமுகவா இருந்தாலும் அவன் சிறுத்தை தான், திமுகவா இருந்தாலும் அவன் சிறுத்தை தான், இல்லை இதர பின்ன எந்த கட்சியில இருந்தாலும் சரி அவன் சிறுத்தை தான்.
ஆமா,
அவனுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி தான் கடைசி களமாடுவாங்க அப்படின்ற சொல்றீங்க. ம்.
களமாடுவாங்க, நிதி கொடுப்பாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா 2,10,000 ரூபா அந்த குடும்பத்துக்கு தலைவர் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
ஒரு இன்னொரு சம்பவத்தை சொல்றேன்.
ம்.
தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஆணவ கொலை, அதாவது வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெண்ணும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆணும் காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த பெண் வீட்டியார் வந்து பார்த்தோம்னா வசதியானவங்க, இவன் வந்து ஒரு ஏழ்மையானவங்க, ஒரே கம்யூனிட்டி.
ம். ம். ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி. ஆ ஆ ஆ.
அப்போ வந்து அவனை படுகொலை நடக்குது.
ம். ம்.
அதே நேரத்தில் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை படுகொலை நடக்குது.
ம். ம்.
அந்த டைம்ல என்ன பண்றாருன்னா தருமபுரியில இரண்டு அந்த இளைஞர் அந்த பாதிக்கப்படுறாங்க இல்லையா, ரெண்டு வன்னியர் சமூகத்தை சார்ந்த குடும்பத்துக்கும் சரி, அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த குடும்பத்துக்கும் சரி, ரெண்டு குடும்பத்துக்கும் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல நிதி கொடுத்த ஒரு தலைவர் thirumavalavan தான்.
ம். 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 அவர் என்ன கம்யூனிட்டின்னு பார்க்கல.
பார்க்கல.
ஆமா, விளிம்பு நிலை சமுதாய மக்கள் அவங்க ஏழ்மையா இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்த்தாரு.
பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்கு இதுவரை வந்து கொடை வள்ளல் என்று சொல்ல மாட்டாங்க, ஆனா கொடை வள்ளலா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 இப்ப இதுல நமக்கு என்ன ஒரு கேள்வி எழும்புது அப்படின்னா, அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அதுவும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டது யாருன்னா இந்த பள்ளி மாணவன்.
இது எப்படி? ம்,
அப்ப பள்ளி மாணவன் என்று வருகின்ற பொழுது அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருப்பார் இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகத்துல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏன் எங்க ஸ்பாட் விசிட் போடல?
ஆமா ஆமா. ஏங்க, பள்ளி மாணவன் பாதிக்கப்பட்டால் ஒரு அறிக்கை கூட விடல.
விடணும்லங்க.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து வாய் திறக்கல.
ஆ.
அந்த மாணவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அடிப்படை தேவைகளை செய்து கொடுக்கணும்ல,
ம். ம். அதுக்காச்சும் வந்து அவங்க பேசி இருந்திருக்கணும்ல.
எதுவுமே செய்யல. அப்ப பட்டியல் சமுதாய மாணவனாக இருந்தால் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
ம். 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 இந்த இடத்துல லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது தோழர்.
இல்ல, இந்த ஒரு சின்ன 46 எம்எல்ஏ வேற இருக்கிறாங்க.
ஆமா.
46 எம்எல்ஏ, 234 + 1 235 எம்எல்ஏ.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
234 சட்டமன்றத்தில் ஜெயிச்சு தேர்தலில் ஜெயிச்சு வர்றாங்க.
ம். ம்.
ஒன்று நியமன உறுப்பினர்.
ம். ம்.
235 பேர்த்துல 46 பேர் இருக்காங்க.
ம்.
இந்த 46 பேருமே தலித் ரெப்ரசன்டேட்டிவ் எம்எல்ஏ தான்.
ம். ம். ம்.
ஆனா ஒரு அறிக்கை என்ன கொடுக்கலங்க.
ம். ம். ம்.
இவங்க எது எம்எல்ஏ இருந்து என்ன செய்ய போற?
ம். ம். 46 எம்எல்ஏக்கள் அறிக்கை கொடுக்கல ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க இருக்காங்க இல்லையா, ஆதி திராவிட நலத்துறைங்கிற ஒரு துறையே இருக்குது.
யாரு அமைச்சர்? என்ன
அந்த துறையோடைய அமைச்சரே ஸ்பாட் விசிட் போகல இன்னமும். அந்த கொறடா இது வரைக்கும் வாய் திறக்கல.
இதுவரைக்கும் வாய் திறக்கல. அவர் எதுக்கு அமைச்சரா இருக்கணும்?
ம். ம். ம்.
ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு ஆதிதிராவிட மக்கள் பாதிக்கப்படுகிற போது, ஆதிதிராவிட மக்கள் பாதிக்கப்படுறது, குறிப்பா பள்ளி மாணவர் பாதிக்கப்படுகிறது, வாய் திறக்காட்டி நீ எதுக்கு அமைச்சரா இருக்கணும்?
ம். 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 ம்.
அமைச்சரா இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இந்த சனாதனம் வந்து இங்க இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழும்புது.
அதான் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே அந்த சனாதனம் இருக்கான்ற அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது.
ஆமா
ஏன்னா 46 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, 46 எம்எல்ஏக்கள் ஸ்பாட் விசிட் போல, 46 எம்எல்ஏக்கள் வந்து கண்டன அறிக்கை விடல, 46 எம்எல்ஏக்கள் வந்து அந்த அந்த டீனை சந்திச்சு, அந்த மருத்துவமனை டீனை சந்திச்சு அவங்க எந்த விதமான கோரிக்கையும் வைக்கல.
ஆமா ஆமா
அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பாருங்க, அது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. அதே மாதிரி வந்து பள்ளி கல்வித்துறை எதுவுமே கேட்கவே இல்லை. சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கலங்க வந்துரும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இவங்க கம்முன்னு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க கூட யாரும் போகவே இல்லை.
ஆமா, அதுலயும் தலித் எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அந்த 46 பேர்த்துல அவங்கள பாதிப்பு இருக்காங்கல்ல,
இருக்கிறாங்களே, இருக்காங்கல்ல, அவங்களும் கூட போகவே இல்லை. சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க போல, ரைட்டு. எதிர்கட்சி தானங்க உங்க ரோலு.
ஆமா,
உங்க ரோல் என்னங்க? நீங்க எதிர்கட்சிங்க. நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி. அப்ப எதிர்கட்சியாக இருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த மாதிரி சாதிய வன்கொடுமை நிகழ்கின்றதே அப்படின்னு சொல்லி இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? அறிக்கை விட்டுருக்கணும். அட்லீஸ்ட் வந்து இது அரசியலாவாச்சும் ஆக்கியிருக்கணும். அரசியல் ஆக்குவதற்கு கூட வக்கில்லாம இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி தான் கேள்வி எழும்புது.
எல்லாத்தையும் கேட்க வேண்டியது இருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து என்ன செய்ய போறாரு? தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. புல்லட்டு பஞ்சாயத்துல ஆரம்பிங்க, அதுக்கடுத்து சின்னத்துறை, நான்கு சின்னத்துறையா இருக்கட்டும், இன்னைக்கு இந்த பையன் நம்ம தேவேந்திர ராஜா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு தமிழ்நாட்டுல. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னொரு காரணமும் இருக்கு. தமிழ்நாடு காவல்துறை வந்து காவல்துறை இருக்கு இல்லையா, இந்த காவல்துறையில வந்து ஒரு போலீஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு போலீஸ் பணி வந்து பார்த்தோம்னா 3 போலீஸ் வேலையை ஒரு போலீஸ் பாக்குறாங்களாம். நான் யதார்த்தமா ஒரு காவல்துறை அதிகாரிட்ட கேட்கும்போது சொல்றாரு, ஐயா ஒரு கான்ஸ்டபிள் இருக்கும், ஆனா 3 போலீஸ் பார்க்க வேண்டிய வேலை ஒரு போலீஸ் பாக்குறோம். அப்ப நாங்க வந்து என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் இதெல்லாம் ஒரு டிராபேக்கா இருக்கு அப்படின்றது ஒரு காவல்துறையில பணியாற்றக்கூடிய சொல்றாங்க. அப்ப காவல்துறை அப்பாயின்மெண்ட் போடு, போலீஸை உருவாக்கு. அப்ப போலீஸ் பற்றாக்குறை இருக்கிறதுனால இந்த பிரச்சனை உருவாகுதுன்றது மறைமுகமா இன்னொரு விஷயம் இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு.
இருக்கு.
அப்ப அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வலுப்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
இதே மாதிரி தோழர், இதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட சமூக வலைத்தளங்களை பார்க்க முடியுது. அதாவது நாளைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த சாதி வெறியாட்டம் நடக்குங்க, நடக்கதாங்க செய்யும். இது வந்து சனாதன சிந்தனைகள்ங்க. சனாதன சிந்தனை வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மூளையிலையும் ஊறி போயிருக்குது. அதனால சாதி வெறியாட்டம் நடக்குது. நாளைக்கு விசிகாவே ஆட்சிக்கு வந்தாலுமே சாதி வெறியாட்டம் நடக்காது அப்படின்ற மாதிரி உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கேள்விலாம் கேட்கிறாங்க. நியாயமான கேள்விதான், இல்லை மறுக்கவே இல்லை. ஒருவேளை நாளைக்கே விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா சாதி வெறியாட்டங்கள் ஏதோ ஒரு மூலையில் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா சாதி வெறியாட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கென்று உருவாக்கப்பட்ட ஆணையங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆணையங்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் சரிவர ரன் பண்ணல? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதுதான் எங்களுடைய கேள்வி. ஆதி திராவிட நலக்குழு இருக்குது, அதை வந்து குழுவே அமைக்கல. நம்மளுடைய வீடியோ கூட பேசியிருந்தோம். நம்ம விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்குது.
விழிக்கண் கண்காணிப்பு குழு இருக்கு,
அதனுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். 6 மாசத்துக்கு ஒரு முறை அந்த குழு வந்து கூட்டணும். ஆனா குழுவை கூட்டுவது கிடையாது, ஆதி திராவிடருடைய அந்த மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஆதி திராவிட நிதி 5000 கோடியை திருப்பி அனுப்பிடுறீங்க.
எதுவுமே செய்யறது. ஆமா.
அப்ப இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து எக்கச்சக்க போதாமைகள் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து சாதி வெறியாட்டம் நடக்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கட்டுப்படுத்துவதற்கான செயல் திட்டங்களையே நீங்க சரிவர நடைமுறைப்படுத்த மாட்டீங்களே.
ரெண்டாவது தோழர்,
விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அதை செய்வாங்க அப்படின்னு நான் பதிவு பண்றேன்.
அதாவது விடுதலை சிறுத்தை ஒருவேளை அண்ணன் thirumavalavan முதலமைச்சரா வந்துட்டால் இந்த இதெல்லாம் நடக்காது.
ம் ம் ம்.
நீங்கள் நடக்கும்ன்றீங்கல்ல, நான் நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னு பார்த்தோம்னா எஜுகேட் பண்ணிடுவார் thirumavalavan.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து எஜுகேட் பண்ணுவார். எல்லா மக்களையும் எஜுகேட் பண்ணக்கூடிய ஆற்றலும் பண்பும் அண்ணன் திருமாவட்ட இருக்கு.
ம் ம்
இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து பற்றாக்குறை இருக்கு, இதை சரி பண்ணணும்.
ம் ம் ம்.
எதையெல்லாம் சரி பண்ணா இந்த மண்ணை சரி பண்ண முடியுமோ அதை அவரால் செய்ய முடியும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிற போதாமைகளை நோக்கி இந்த அல்லக்கைக யூடியூப்ல உட்காந்து பேசுற அல்லக்கைக வந்து கேள்வி எழுப்பாம, ஆனால் thirumavalavan வந்து கேள்வி எழுப்புற காட்சியெல்லாம் பார்க்க முடியுது.
இது
அந்த அவதூறை தான் திருமானே வந்து உடைச்சிருக்கிறாரு.
ஆமா, இது வந்து இன்னைக்கு நேரத்தில் உடைக்கிற தலைவர் 90ல இருந்தே அவருடைய களப்பணி தான் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
எவ்வளவு தூரம் அவதூறு பேசினாலும் அந்த அவதூறுகளை வந்து அவருடைய
ம்
களப்பணி மூலமா வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக வந்து தொய்வு, காவல்துறை டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வேற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மிகப்பெரிய தொய்வு பட்டியல் சமுதாயத்து மேலே இருக்கு.
ம். இருக்குது கண்டிப்பாங்க.
இதை மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களான்னு தெரியல. காலமும் முடிய போகுது.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிந்தல சரிந்தல. ஸோ வந்து நம்ம வீடியோடைய ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க என்னதான் உட்காந்து 60 ரூபா பரப்புனாலும் சரி, திருமானை வந்து தன்னுடைய களப்பணியின் மூலமாக, மக்களுடைய பணியின் மூலமாக, மக்களை சந்திப்பதின் மூலமாக இவங்களுடைய ஒட்டுமொத்த அவதூறு எல்லாத்தையும் உடச்சிட்டே தான் இருப்பார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த உதாரணம். அதனால தான் தோழர் வந்து கரெக்டாக அழகாக சொன்னாப்புல, மக்களின் முதல்வன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல.
முதல்வர்
அந்த வார்த்தையை நானும் அதிகமாக பயன்படுத்துவேன், ஆனால் இன்னைக்கு வந்து பயன்படுத்த மறந்துட்டேன். அதை கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாப்புல. ஸோ மக்களின் முதல்வன் அவர். ஸோ நீங்கள் என்ன அவதூறு பரப்புங்க, அவர் மக்களின் முதல்வன் தான் என்றுமே என்பதனை கூறிக்கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட தேவேந்திர ராஜ் அவனுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும். அதே மாதிரி அவங்களுடைய தாய் தந்தையர் ஒரு சில கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க, அது எல்லாத்தையுமே அரசாங்கம் சரி செய்து கொடுக்க வேண்டும். உள்ளபடியே சொல்ல போறா இருந்தால் பள்ளி கல்வித்துறையை வந்து போய் சந்திங்க, போய் சந்திங்க. இது வந்து மிகப்பெரிய வெக்கக்கேடான ஒரு விஷயம்.
அவேர்னஸ் கொடுங்க.
ஆமாம், பள்ளி கல்வித்துறை சந்திக்கணும். நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்களை பேசின மாதிரி இவங்க வந்து இந்த பொது சமுதாய மக்கள் இருக்காங்களே, ஓபிசி பிசி மக்கள், அந்த மக்கள்கிட்ட வந்து எஜுகேட் பண்ணுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர்னா யாரு, அந்த மனுஷன் என்ன பண்ணாரு, எதற்காக தன்னுடைய அமைச்சர் போய் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு, இந்த மாதிரி எஜுகேட் பண்ணுங்க. அதனால அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் வைத்த கோரிக்கை டிசம்பர் 26ஆம் தேதி, அந்த டிசம்பர் 26 என்பது அரசியலமைப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்ட நாள்.
நாள்.
அந்த ஏற்றுக்கொண்ட நாளில் ஒவ்வொரு பள்ளிகளிலுமே வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை திரையிட வேண்டும்ன்ற மாதிரி கோரிக்கை வச்சாரு. ஆனால் நம் தமிழக அரசாங்கம் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணிட்டாங்க. முடிஞ்சா அதையும் ப்ளே பண்ணுங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.